ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிறிஸ்பியான மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரெண்டு கார்னரையும் கட் பண்ணிவிட்டு கிழங்கு ஃபுல்லாக நீல வாக்கில் இந்த மாதிரி கீறி விட்டுக்குங்க. இப்போது கத்தியை வச்சு நம்ம தோலை இந்த மாதிரி எடுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். மரவள்ளி கிழங்கு தோலை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு இது ஒரு ஈஸியான சிம்பிள் மெத்தடு. நான் இன்றைக்கி 4 மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட நைசர் டைசர் இருந்துச்சுன்னா இந்த பிளேடு போட்டு நம்ம கிழங்கு சீவருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் கிழங்கு சீவருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் சீவிருக்கேன், எவ்வளோ மெலிசாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ காஞ்ச எண்ணெயில் நம்ம இந்த சீவி வச்சுருக்கிற கிழங்க போடலாம். இதை போட்ட பின்னாடி அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிப்ஸு வெந்து இந்த மாதிரி கார்னரில் ரெட் கலர் வரும். இதுதான் கரெக்டான பதம். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா சிப்ஸ் தீஞ்சு போயிடும். ஒரு பிளேட்டில் தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், தூள் உப்பு 2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற சிப்ஸில் லைட்டாக தூவி விடுங்க. இந்த மாதிரி தூவி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான கிறிஸ்பியான மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.